ಏನು ಹೌದು ನೀವ ನಮ್ಮ ತಂಗಿ ನೋಡಕ್ ಬಂದಾಗ ನಮ್ಮ ತಂಗಿ ಯಾಕಲ್ಲ ಶಾರಿ ಹಾಕೊಂಡಿದ್ರಿಗೊಡ್ಬೇಕು ಕರೆ

ಸರ್ ಹೇ ಸರ್ ಚೋರಿನಚೆ ಸಾಸಲ್ಪಲ್ಲ ರೆಡಿ ಇದೆ ಸರ್ ಹ ಹ ಹೇ ಅದು ಏರೆ ಸರ್ ಬಡಕ್ಕೆ ಸೋಲಬಾರ್ದ ಎಸ್ ರಾಕಿ ತುಮ್ಕೋ ಹ ಮನೆಗೂ ಇಸಂತو ಹ ನಂಗ್ ರಾಯರ ಕೆಂತು

ಮನಿ ನೋಡಕ್ ಸಕ್ರೆ ಹಾಕೊಡ್ರೆ ಉಪ್ಪಾಕೊಟ್ಟು ಚಾವೊಳಗ ಸುಳ್ಳು ಹೇಳಾತಿ ನಾನ ಹಾಕೇನ್ರಿ ಅವಾಗ ಸುಳ್ಳು ಹಾಕಿಲ್ಲ உபாரா நான் நம் தங்க கல்சங்கில்ல ஒட் பிட்டேன் இல்லை அக்க அங்கே ஒட் பிட்டே நம் தங்கினேத்த

அம்மூருக்கு பதில் கட்ட இல்ல அது ஹையலி கேக்கது நம்ம இங்க முடிக்கப்ப நான் சித்தாமலா அந்த கேக்க கூடாது இல்ல இல்ல ஹையலி கேக்கது அம்மூடுக்கு சாண்டே கொடு குடு ஹ ஹாய் லவ் யூ நிரபதி ஜூரதே சடைவர் சாதன் மேலே ஓடு ஓகே சரி நீங்க வந்துட்டீங்க வணக்கம் ஸ்டார்ட் ஏய் பயையாத டக்கர் புடிரு அது என்ன காயேமா காரி சைலாத ஐ லவ் யூ பூர்ணிமா இது ஜோரோட சப்பைய விடிரி சம் சம்